நம்ம ஊரு காதல் கவிஞன் சக்திக்கு நிலா மேல ஒரு தல காதல். ஆனா நேர்ல சொல்லதான் பயம்.
நிலா ரொம்ப தைரியமான பொண்ணு. அவள முறைச்சு பார்த்தாலே அடி விழும்னு சக்திக்கு நல்லாவே தெரியும்.
நேர்ல சொன்னா பல்ல எண்ணிருவான்னு அஞ்சு பக்கத்துக்கு உருக்கமா ஒரு Love Letter எழுதினான் சக்தி. பேர் போடாம உன் இதய திருடன்னு மட்டும் எழுதி ராக்கெட் வேகத்துல லெட்டரை போட்டுட்டு ஓடிட்டான்.
மறுநாள் காலை லெட்டரை பார்த்த நிலாவோட அப்பா ஆத்திரத்துல பஞ்சாயத்தை கூட்டிட்டாரு.
ஊரே பரபரப்பானத பார்த்து பயத்துல சக்திக்கு ஜுரம், வயித்து வலி மினி ஆஸ்பத்திரியே வந்துருச்சு.
பஞ்சாயத்துல லெட்டரை வாசிக்கும் போது அந்த காலத்து காதலை நினைச்சு கிழவிகள் எல்லாம் ஃபீல் பண்ணிட்டாங்க.
கையெழுத்த வச்சு திருடனை கண்டுபிடிக்க ஊர் வாலிபர்களுக்கு கையெழுத்து போட்டி வச்சாரு தலைவர்.
பயத்துல தப்பு தப்பா எழுதுன சக்திக்கு தனியாவே அரை மணி நேரம் பஞ்சாயத்து நடந்துச்சு. கடைசியில தலைவர் கண்டுபிடிச்சிட்டாரு. சக்தி தான் அந்த Love Letter திருடன்னு அதிரடியா சொன்னாரு.
அப்பா அடிக்க வரும்போது நிலா குறுக்க வந்து தடுத்து நிறுத்துனா. ஊரே அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்குது.
நீ லெட்டர் போடும்போதே நான் பாத்துட்டேன்.
உன் தைரியத்தை சோதிக்க தான் இந்த நாடகம்னு நிலா சொன்னா.
நிலா, ஆனா தலைவர் ஒரு குண்டை போட்டாரு.
நீங்க பாத்தீங்களா?
உண்மையிலே அந்த லெட்டர்ல இருந்த கவிதையை எழுதுனது அவரா? சக்தியோட ஓவிய திறமை ஊருக்கு தெரியணும்னு தான் தலைவர் இந்த பிளான போட்டாராம்.
உன் ஓவியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சீக்கிரம் வந்து எங்க அப்பா கிட்ட பொண்ணு கேளுன்னு நிலா சொல்லிட்டா.
காதல் கவிதை மட்டும் இல்ல, சில நேரத்துல மொக்க கையெழுத்தும் காமெடியும் கூட ஒரு காவியத்தை உருவாக்கும். கதை பிடித்திருந்தால் SWEET FEELINGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.
Please subscribe.